بارك الله فيكم. بسم الله الرحمن الرحيم. கிதாபுடைய ஒவ்வொரு தலைப்பின் கீழே உள்ள முதல் சீகாவும் அதன் தமிழ் அர்த்தமும். இந்த புத்தகத்தை ஆரம்பத்திலிருந்து படிக்கும்போது ஒவ்வொரு சீகாவில் சந்தேகம் ஏற்படும் போது, அர்த்தத்தில் சந்தேகம் ஏற்பட்டால் இந்த பகுதியை நம்ம பார்த்து தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அதர்ஸ் அதர்சுல் அவ்வல், முதலாவது பாடத்தில் இடம்பெறக்கூடிய சீகாவிற்கான அர்த்தங்கள். முதல் பாடத்துல அதாவது அல் மாதி, மாதிக்கான பயிற்சிகளாகும். ஃபஅல அவன் ஒரு ஆண் செய்தான். மா ஃபஅல அவன் ஒரு ஆண் செய்யவில்லை. ஃபுஇல அவன் ஒரு ஆண் செய்யப்பட்டான். மா ஃபுஇல அவன் ஒரு ஆண் செய்யப்படவில்லை. அடுத்து அதர்சு தானி, இரண்டாவது பாடம். எஃப் அலு இது முஸ்தக்பில், வருங்கால நிகழ்கால வினைச்சொல்லுக்கான உதாரணங்கள் பாடம். எஃப் அலு அவன் ஒரு ஆண் செய்வான். லா எஃப் அலு அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். இஃப் அலு அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். இது மஜ்ஹூல். இந்த ரெண்டும் மஅரூஃப், மஅரூஃபான ஃபஅல்கள். யுஃப்அல் என்பது மஜ்ஹூலான ஃபஅல். ஃபர்ஸ்ட் முதலில் இடம்பெற்றிருப்பது முஸ்பத், இரண்டாவது மன்ஃபி. யுஃப்அலு அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். லா யுஃப்அலு அவன் ஒரு ஆண் செய்யப்பட மாட்டான். அத்தர்சு தாலித் மூன்றாவது பாடம். இந்த பாடம் ஃபஅலுல் அம்ரி, அம்ருடைய வினை சொல்லிற்கான பாடமாகும். இஃப் அல் நீ ஒரு ஆண் செய். லியஃப் அல் அவன் ஒரு ஆண் செய்யட்டும். லியுஃப் அல் அவன் ஒரு ஆண் செய்யப்படட்டும். அத்தரசு ராபி நான்காம் பாடம். இந்த பாடம் நஹி விலக்கலுக்கான பாடமாகும். லா தஃப்அல் நீ ஒரு ஆண் செய்ய வேண்டாம். லா யஃப்அல் அவன் ஒரு ஆண் செய்ய வேண்டாம். லா யுஃப்அல் அவன் ஒரு ஆண் செய்யப்பட வேண்டாம். அத்தர்சுல் ஹாமிஸ் ஐந்தாவது பாடம் லம் எஃப் அல். இது வந்து நஃபி முதாரியான ஃபஅலில் லம் நுழைந்து வருவதற்கான உதாரணம். லம் எஃப் அல் அவன் ஒரு ஆண் செய்யவில்லை. முதாரியான ஃபஅலில் லம் நுழைந்து மாதியான அர்த்தத்தை கொடுக்கும். லம் எஃப் அல் முதாரியான ஃபஅலுடைய கடைசியில ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்தாகவும் ஹர்ஃபாகவும் லம் இருக்கிறது. லம் எஃப் அல் அவன் ஒரு ஆண் செய்யவில்லை. லம் யுஃப் அல் அவன் ஒரு ஆண் செய்யப்படவில்லை. அடுத்த தர்சு சாதிஸ் ஆறாவது பாடம். ஆறாவது பாடம் முதாரியான ஃபஅலில் லன் நுழைந்து வருவதற்கான பாடமாகும். இப்ப லன் முதாரியான ஃபஅலில் லன் நுழைந்து வரும்போது என்ன அர்த்தம் கொடுக்கும் என்றால் ஒருபோதும் ஒருபோதும் செய்ய மாட்டான் என்ற அர்த்தம் கொடுக்கும். ஒருபோதும் அல்லது அறவே செய்ய மாட்டான். இந்த புத்தகத்துல நிச்சயமாக என்ற அர்த்தம் கொடுத்திருக்கிறாங்க, அது தவறு. நிச்சயமாக என்ற அர்த்தம் கிடையாது, அது பிழையாக அச்சிடப்பட்டிருக்கலாம். அல்லாஹ் அலம். இப்ப இந்த அதரசு சாதிஸ் ஆறாம் பாடம் நடத்தும் போது இதை பற்றி அறிஞர்கள் கூறிய அர்த்தங்களை நாம சொல்லியிருக்கிறோம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சந்தேகம் இருந்தால் அந்த பாடத்தை போய் பாருங்கள். இந்த லன் முதாரியான ஃபஅலில் நுழைந்து முதாரியான ஃபஅலுடைய கடைசிக்கு நசபு செய்யும். லம் வந்து ஜஸ்ம் செய்வதை போல லன் வந்து நசபு செய்யும். அலாமத்து நஸ்பி அல் ஃபத்ஹா இங்க தென்படுது. அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய இருமை பன்மையில நூன் போக்கப்படுவதன் மூலமாக நசபு செய்யப்படும். லை எஃப் அல ஒருபோதும் அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான் அல்லது அறவே அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். லை இஃப் அல ஒருபோதும் அவன் ஒரு ஆண் செய்யப்பட மாட்டான். அடுத்து நூனு சகீலா, நூனு சகீலா முதாரியான ஃபஅலில் இணைந்து வருவதற்கான உதாரணங்கள், பாடங்கள். அத்தரசு சாபி ஏழாவது பாடம். லயஃப் அலன்ன நிச்சயமாக. அப்ப இங்கதான் நிச்சயமாக என்ற அர்த்தம் வரும். இங்கேயும் நிச்சயமாக, லன்னு வந்தால் நிச்சயமாக என்பது கிடையாது, அதை விளங்கிக் கொள்ளுங்கள்.
யஃப்அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்வான். லா யஃப்அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். லா அந்நாஃபியா, நஃபியுடைய லா அந்நாஃபியா இங்கே சேர்ந்து வருது. லா யுஃப்அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். லா யுஃப்அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்பட மாட்டான். லா ய லா யஃப்அலன், லா யஃப் இங்க சுக்குன் இங்க வரணும். லா யஃப்அலன் ஹஃபீஃபாவுடைய நூனுக்கான உதாரணம் இது. ஹஃபீஃபா இது வரைக்கும் சகீலாவுடைய நூனிற்கான உதாரணங்கள் பாடங்கள். இங்கிருந்து வரக்கூடிய பாடமானது ஹஃபீஃபாவுடைய அந்நூனுல் ஹஃபீஃபா சுக்குன் பெற்ற நிச்சயமாக இந்த அர்த்தம் தரக்கூடிய நூனிற்கான உதாரணங்கள். லயஃப் அலன்ன, லயஃப் அலன் இந்த ஆரம்பத்தில் வரக்கூடியது தக்கீதுடைய நூன், தக்கீதுடைய லாம், மன்னிக்கணும். ஆரம்பத்தில் வரக்கூடிய லாம், இங்கே வரக்கூடிய லாம் தக்கீதுடைய லாம். இந்த லாம் வந்து லா அன் நாஃபியா, நஃபி இல்லை என்ற அர்த்தம் தரக்கூடிய லா. இந்த லாம் வந்து நிச்சயமாக என்ற அர்த்தத்தை தரக்கூடிய லாமு தக்கீத். அதையும் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். இது லா அன் நாஃபியா இல்லை என்ற அர்த்தம் தரக்கூடியது. லயஃப் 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 அலன், லயஃப் அலன் இங்க சுக்குன் இருக்கனால தடுமாற்றம் ஏற்படும். அதை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. ஃபாவுக்கு சுக்குன் வரணும், இங்க இங்கே மாத்திருவோம் நம்ம. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். லயஃப் இங்கே தான் சுக்குன் வரணும். லயஃப் அலன், லயஃப் அலன் இங்க வந்து லயஃப் அலன் இங்கே தான் சுக்குன் வரணும். லயஃப் அலன் நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்வான். இந்த லாம் லாமு தக்கீத், இந்த லாம் வந்து லாமு தக்கீத். லா எஃப் அலன் நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். இது லா அந்நாஃபியா. இந்த நூன் நூனுல் ஹஃப் அந்நூனுல் ஹஃபீஃபா.
லைஃப் அலன் நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். இது மஜ்ஹூலுக்கான உதாரணம். இந்த லாம் லாமு தக்கீத். லா யுஃப் அலன் நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்பட மாட்டான். மஜ்ஹூலான ஃபஅல்ல லா அந்நாஃபியா நுழைந்து வருவதற்கான உதாரணம். அத்தர்சு தாமின் எட்டாவது பாடம். அம்ரு ஃபஅல் ஃபஅலுல் அம்ரு ஃபஅலுல் அம்ரி கட்டளை வினை சொல்ல வந்து அன்னூனு சகீலா அன்னூனுல் ஹஃபீஃபா சேர்ந்து வருவதற்கான பாடங்கள். இஃப் அலன்ன நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய். லியஃப் அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யட்டும். இங்க வந்து இந்த லாம் இருக்கு பார்த்தீங்களா? இது இந்த லாமுக்கு லாமுல் அம்ரி படற்கையை படற்கை கட்டளை வினை சொல்லில் வரக்கூடிய லாமாகும். இந்த லாம் வந்து லாமு தக்கீது கிடையாது, லாமுல் அம்ரி. இந்த வித்தியாசத்தை தெரிந்து கொள்ளுங்க. இப்ப லாமுல் அம்ருக்கு கஸ்ரா வரும். லா அன் நாஃபியா ஒன் நாஹியா லா என்று சொல்லப்படும். நஃபியாக உள்ளதுக்கும் லா, நாஹியாவுக்கும் லா. நா லாஹி நாஹியா நஹியுடைய லா வந்துச்சுன்னு சொன்னா கடைசி முதாரியான ஃபேனுடைய கடைசியில சுக்கூன் ஜிஸ்ம கொண்டு வரும். லாமு தக்கீது ஃபத்ஹா பெற்று வரும். லா எந்த இருக்குல்ல லய லயஃப் அலன் என்பதை போல இந்த வித்தியாசங்களை தெரிந்து கொள்ளுங்கள். சரி, இங்க வரக்கூடிய லாம் லாமுல் அம்ரி, காயிபுல லாமுல் அம்ரு வரும். லியஃப் அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யட்டும். லி லியுஃப் அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்படட்டும். இது மஜ்ஹூல், இது மஅரூஃப், இது மஜ்ஹூல். இஃப் அதுக்கடுத்து நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய். இஃப் அலன் இங்க சுக்குன் வரணும். If Alan if Al if Alan நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய். லியஃப் அலன் நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யட்டும். இந்த லாம் லாமுல் அம்ரி. லியுஃப் அலன் நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்படட்டும். இது மஜ்ஹூலான ஃபஅலுக்கான உதாரணம். அத்தரசு தாசி ஒன்பதாவது பாடம்.
லா அந்நாஹியா நூனு சகீலாவுடன் சேர்ந்து வரக்கூடிய முஸ்தகபிலான ஃபேலில் நுழைந்து வருவதற்கான பாடங்களாகும். லா தஃஅலன்ன நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய்ய வேண்டாம். லா எஃப்அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய வேண்டாம். லா யுஃஅலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்பட வேண்டாம், மஜ்ஹூல். லா தஃஅலன் இங்கேயும் என்ன வரணும்? சுக்கூன் வரணும், இல்லாட்டி கன்ஃபியூஸ் ஆயிரும். ஃபத்ஹா கிடையாது, அச்சு பிழை. லா தஃஅலன் நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய்ய வேண்டாம், நூனுல் அந்நூனுல் ஹஃபீஃபாவிற்கான பாடம். லா எஃப் அலன் நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய வேண்டாம். லா யுஃஅலன் நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்பட வேண்டாம். அத்தரசுல் ஆஷிரு பத்தாவது பாடம். ஃபாயிலுன் செய்யக்கூடிய ஒரு ஆண். ஃபஅல எஃப்அலு ஃபஅலன் ஃபஹுவ ஃபாயிலுன். இந்த மாதிரி நம்ம சர்ஃப் அசர்ஃபு சகீர் படிச்சிருக்கோம். கடைசி இந்த இருக்குல்ல, இந்த இந்த பாடத்திலே வருது. அஸ்ஸர்ஃபு சகீரு, அஸ்ஸர்ஃபு சகீரு சிறிய சர்ஃப் என்று சொல்லப்படும். ஃபஅல யஃஅலு ஃபஅலன் ஃபஹுவ ஃபாயிலுன் வஃபுஇல யுஃஅலு ஃபஅலன் ஃபஹுவ மஃஊலுன். இங்கே இடம்பெறக்கூடிய சீகாக்களுக்கான அர்த்தங்களை இங்க கொடுத்திருக்கிறாங்க. ஃபாயிலுன் செய்யக்கூடிய ஒரு ஆண், மஃஊலுன் செய்யப்படக்கூடிய ஒரு ஆண், அல்லது செய்யப்பட்டவன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். செய்பவன், செய்யப்பட்டவன், செய்யும் இடம், செய்யும் காலம். இங்க வந்து மிஃப்அலுன் செய்யும் கருவி, அஃஅலு மிக சிறப்பாக செய்யக்கூடியவன், ஃபஅலன் செய்தல் மஸ்தர், ஃபாயிலுன் அதை இங்க வந்து விளங்குவதற்காக செய்யக்கூடிய ஒரு ஆண்னு போட்டிருக்கிறாங்க. பெண்ணாக இருந்தா ஃபாயிலத்துன். மஃஊலுன் செய்யப்படக்கூடிய ஒரு ஆண், செய்யப்பட்டவன். இது செய் ஃபாயில்னா செய்பவன், மஃஊல்னா செய்யப்பட்டவன், மக்தூல்னா கொல்லப்பட்டவன், காத்தில்னா கொல்பவன், வாரிபுன்னா அடிப்பவன், மத்ரூபுன்னா அடிக்கப்பட்டவன் என்பதை போல. அதுல கடைசியில ஒரு தாவை சேர்த்துட்டா அது பெண்பாலா மாறிடும். அத்தாவுல் மர்பூத்தா சேர்த்துட்டோம் சொன்னா ஃபாயிலத்துன் செய்யக்கூடிய பெண்மணி, நாய் மற்றும் தூங்கக்கூடிய பெண்மணி, ம் காரி அத்துன் ஓதக்கூடிய பெண்மணி, படிக்கக்கூடிய பெண்மணி, ஆரி உன் ஓதக்கூடியவர், காத்திபுன் எழுத்தாளர், காத்திபத்துன் எழுதக்கூடிய பெண்மணி என்பதை போல. மஃஅலுன் செய்யும் ஒரு இடம், செய்யும் காலம். மிஃஅலுன் செய்யும் கருவி. அஃஅலு அதிகம் செய்யக்கூடிய ஒரு ஆண், ஃபஅலன் செய்தல். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய பேருதவியால் மீசான் அல் மீசான் என்ற நூலை நாம் முடித்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு அனைத்து புகழும். இந்த நூலை முடிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்தான், கிருபை செய்தான். இந்த நூலில் சில இடங்களில் அர்த்த மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது சில இடங்களில் தவறாக சொல்லிக் கொடுத்திருக்கலாம். அது உங்களுடைய பார்வைக்கு வறுமையானால் அதை சுட்டி காட்டுங்கள். மனிதன் என்ற அடிப்படையில் சில இடங்களில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தவறுகள் என்பது என் புறத்திலிருந்து உள்ளதாகவும், இதில் இருக்கக்கூடிய சரியான நிலைகள் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உண்டான உதவியாகவும் அல்லாஹுவுக்கு அனைத்து புகழும். தவறுகள் காணப்படுமையானால் சுட்டி காட்டுங்கள். அந்தந்த வீடியோவுக்கு கீழாக டிஸ்கிரிப்ஷனில் நாம இந்த தவறு இங்கே இடம்பெற்றிருக்கிறது என்று அந்த தவறை சுட்டி காட்டி அந்த வீடியோவை அடுத்தடுத்து பார்க்கக்கூடியவங்களுக்கு அந்த தவறை சரி செய்து கொள்ளும் விதமாக அது ஒரு உதவியாக அமையும். இன்ஷா அல்லாஹ் தவறுகள் காணப்படும் இடத்தில் தாங்கள் சுட்டி காட்டுங்கள். மனிதன் என்ற அடிப்படையில் கண்டிப்பாக தவறுகள், அதே போல வார்த்தை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அல்லாஹ் இந்த பாடத்தில் ஏற்பட்டுள்ள தவறுகளை மன்னிப்பானாக. அவன் இந்த நல்ல காரியத்தை ஏற்று அரபு மொழியை தெளிவாக கற்று குர்ஆனை தெளிவாக விளங்கி ஓதக்கூடிய பாக்கியத்தையும் ஹதீஸை தெளிவாக விளங்கி வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தலன் தந்தருள் புரிவானாக. பாரக் அல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் துருசுல் லுகத்துல் அரபியா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஒரு ஒரு நிமிடம் இடைவெளிக்கு பிறகு ஒரு பத்து நிமிடங்கள் துருசுல் லுகத்துல் அரபியா பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.